டெண்டர்ல கூட்டு சதி செய்து சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் அதிகாரிகளும் ரொம்ப முக்கியமாக கிறிஸ்டி குரூப்பும் சேர்ந்து செய்த இந்த கூட்டு சதியின் மூலமாக இவர்களுக்கு ஒப்பந்தம் கொடுத்தது ஒன்று. இரண்டாவது, இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய இழப்பு. இப்போ இவ்வளவு பெரிய ஒரு ஊழல்,
அதுதான் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ இது ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு மட்டும் இப்போ இவ்வளோ ஆகுதுன்னா, இன்னும் இந்த துறையில எந்தெந்த வகையிலலாம் ஊழல்கள் நடந்துகிட்டு இருக்கு?
இவ்வளவு ஊழல்கள் உங்க கண்ணுக்கு தெரிந்தும் கூட நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கல, பிளாக் லிஸ்ட் பண்ணல. நாங்க பிளாக் லிஸ்ட் பண்ண சொன்னோம், பண்ணல. அதே மீறி இப்பொழுது அதே நிறுவனத்திற்கு நீங்களும் கூட்டு சதி பண்ணி டெண்டர் கொடுத்து இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு ஒரு ஊழலை வந்து செய்றீங்க. அப்போ கிறிஸ்டி நிறுவனத்திற்காக மட்டும்தான் இந்த துறை இயங்குது அப்படின்னு சொன்னா நீங்க பேசாம தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனை தமிழ்நாடு கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷனை மாத்துங்க. டெண்டர் நோட்டீஸ்லேயே ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட டெண்டர் முடிக்கணும்னு இருக்கு. ஆனால் அதை மீறி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் ஆர்டர்ல தப்பா போட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த வயலேஷனை காமிச்சு நீங்க இதைப்படியாவது நீங்க ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடிச்சீங்கன்னா கூட நானூறு ஐநூறு கோடி ரூபாய் சேமிக்க முடியும். இப்போவாது முடிங்கன்னு சொன்னோம். ஆனால் அப்பட்டமாக பொய் சொல்லக்கூடிய விதமாக எம்டி எங்களுக்கு ஒரு லெட்டர் அமைச்சிருக்கிறாங்க. ஆனா நீங்க மூணு பேரும் ஒரே ஆளு, கார்த்திகேயா, கந்தசாமி, முருகா ஒரே ஆளு, கிறிஸ்டியோடைய பினாமி நிறுவனம். இவ்வளவு பேர் போட்டி போட்டிருக்காங்க, ஆறு பேர்.
ஆறு பேர்.
யாரு டெக்னிக்கலி குவாலிஃபைடு?
கார்த்திகேயா, கந்தசாமி.
ரெண்டு கார்த்திகேய கந்தசாமி மட்டும் தான் குவாலிஃபைடு. லாரி டிரான்ஸ்போர்ட் பேர் வச்சிருக்கிறவங்க, லாரி வைத்திருப்பவர்கள் எல்லாம் டிஸ்குவாலிஃபை. அப்ப நீங்க டெண்டர் கண்டிஷன் எப்படி ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க? இவங்க மட்டும் ரெண்டு பேர் மட்டும் தான். இதுதான் மோசடி. இன்னைக்கு ரேஷன் கடையில இருபது நாளுக்கு இருபதாம் தேதி போய் நீங்க பொருள் கேட்டா கிடைக்காது, பொருள் இல்லைன்னு. ஏன்னா உங்களுடைய பொருள் வாங்க வேண்டிய பணத்தை கிறிஸ்டி நிறுவனத்துக்கு அள்ளி கொடுத்துட்டு இருக்கு இந்த நிறுவனம், சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்.
இந்த உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு, ரேஷன் போனால் ஒரு ஒரு நாலு பொருள் இருக்கு, மூணு பொருள் இல்லை இப்படிங்கிற விஷயத்துக்கு அப்போ முழு முதற் காரணம் இது மட்டும்தான்.
இந்த ஊழல்கள் தான். நம்மளுடைய மனுவை ரிஜெக்ட் பண்றோம்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் அனுப்பி இருக்கிறாரு. அப்ப இவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஃப்ராடாக இருந்தால் இவ இவங்களுக்கெல்லாம் இந்த ஊழலை பற்றி தெரியாது முன்னாடி, இப்ப தெரிஞ்சிச்சு, இப்ப ஆக்ஷன் எடுக்கணும்.
விஷயம் இந்த ஊழலை பண்ணதெல்லாம் இப்போ அதிகாரிகள் தான் அப்படின்னு அதிகாரிகள் மட்டத்தோடயே போய் நிறுத்திட முடியுமா? இல்லை அது அமைச்சர்கள், முதலமைச்சர்னு வரைக்கும்?
இதுக்கு அமைச்சர் அமைச்சருக்கு முதல் ஏன் முதலமைச்சருக்கு நான் வந்து பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புகார் கொடுத்திருக்கிறேன். முதலமைச்சருக்கு அதுக்கு முன்னாடி தெரியாதுன்னு வச்சுக்கோ, இப்போ கொடுத்த அப்புறம் தெரியும்ல இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்குன்னு. இப்போ இதன் மீது இவர்கள் ரத்து செய்யாமல் இது ஊழலே நடக்கலன்னு மூடி மறைக்க ட்ரை பண்றாங்கன்னா இவர்களுக்கும் இதில் பங்கு இருக்குன்னு தானே அர்த்தம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அறப்போர் இயக்கத்தைச் சேர்ந்த திரு ஜெயராம் அவர்கள். அவரிடம் தற்போது முக்கியமான பேசுபொருளாக இருக்கிற ஊழல் விவகாரம் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது உங்களுடைய அறப்போர் பேஜ் ஃபாலோ பண்ணும்போது இந்த சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனில் இருக்கிற ஊழல் தொடர்பாக நிறைய விஷயங்கள் மேற்கோள் காட்டியிருக்கிறீங்க. குறிப்பாக அந்த அமைப்பினுடைய பெயரையே வந்து மாற்றணும் அப்படிங்கிறது தொடர்பாக நாளைக்கு ஒரு முன்னெடுப்பும் எடுக்க போகிறீங்க. ஸோ இதில் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு கோடி ரூபாய் அளவிற்கு இதில் ஊழல் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்லி சொல்லியிருக்கீங்களே, இதனுடைய ப்ராசஸ் நீங்கள் ரொம்ப மா சில மாதங்களாகவே சொல்லிட்டு வரீங்க. அது அந்த நடவடிக்கை ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் என்னென்ன நடந்திருக்கு, தற்போது அவர்கள் தரப்பிலிருந்து கிடைக்கப்பெற்ற விளக்கம் என்ன விளக்கம் என்ன அதை தொடர்ந்து தான் உங்களுடைய இந்த ஒரு முயற்சி இருந்திருக்கும். ஸோ அது என்ன நடந்திருக்கு அப்படி?
தமிழ்நாடுடைய சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனில் நெல் போக்குவரத்து செய்வதற்காக விவசாயிங்கிட்டேருந்து நெல்லை வாங்கினாங்கன்னா அதை கொண்டு போய் கொடவுனில் போடணும், கொடவுன்லேருந்து ரைஸ் மில்லுக்கு போகணும், திரும்ப கொடவுன் போடணும். இதுக்கு ஒரு ஒப்பந்தம் டெண்டர் வந்து போடப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு மாவட்டத்திலும் முப்பத்தொம்போது மண்டலங்கள்லையும் டெண்டர் போடப்பட்டு முப்பத்தொம்போது மண்டலங்கள்லையும் யாரெல்லாம் லோ லாரி ஓட்டிகிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் டிஸ்குவாலிஃபை பண்ணுற மாதிரி, அவர்கள் யாருக்குமே திறன் இல்லை என்று அவர்களுக்கு அதற்கு அதை விட அவங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ, டேர்ன் ஓவர் இருக்கோ, அதை விட அதிகமான ஒரு கண்டிஷனை வைத்து அவங்க எல்லாரையும் வெளியே தள்ளிட்டு, அனுபவமே இல்லாத கிறிஸ்டி குமாரசாமியோடைய பினாமி நிறுவனங்களான Kandasamy and Co, Karthikeya enterprises, Muruga enterprises, Murugan பேரால கம்பெனிகளை துவங்கி இந்த கம்பெனிகள் வந்து வெறும் பணம் பே பண்ணால், ஒரு அஞ்சு பர்சன்டேஜுக்கு பணம் பே பண்ணால் அவங்க திறன் இல்லைன்னா கூட பங்கெடுக்கலாம்னு ஒரு கண்டிஷனை வைத்து அவர்களை மட்டும் உள்ள கொண்டு வந்து முப்பத்தொம்போது மாவட்டங்களிலும் அவர்கள் மட்டுமே திறன் திறன் படைத்தவர்கள், அதாவது இது வரைக்கும் லாரியே ஓட்டாத எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாதவர்கள் தான் இதில் குவாலிஃபை.
ம் ம்
இது இவ்வளவு நாளாக ஓட்டிகிட்டு இருந்தவங்க எல்லாருமே டிஸ்குவாலிஃபை அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் வந்து முப்பத்தொம்போது மண்டலங்களிலும் கந்தசாமி அன்கோக்கு ஒரு பதினாறு மாவட்டங்களில், கார்த்திகேயாக்கு ஒரு பதிமூணு மாவட்டங்களில், முருகாக்கு ஒரு எட்டுன்னு சொல்லி நம்மக்கிட்ட இருக்கிற முப்பத்தி ஏழு மண்டலங்களுடைய டேட்டா படி பார்த்தா முப்பத்தேழுலையும் இவங்களுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இவங்களுக்கு கொடுத்தது ஒரு பக்கம், இந்த மாதிரி ஒரு டெண்டரில் கூட்டு சதி செய்து சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் அதிகாரிகளும் ரொம்ப முக்கியமாக கிறிஸ்டி குரூப்பும் சேர்ந்து செய்த இந்த கூட்டு சதியின் மூலமாக இவர்களுக்கு ஒப்பந்தம் கொடுத்தது ஒன்று. இரண்டாவது, இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய இழப்பு. இன்னைக்கு வந்து இந்த டெண்டர் கமிட்டியே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க தான் மார்க்கெட் ரிசர்ச் பண்ணி ஃபை ஃபை பண்ணணும். இப்போ இதில் வந்து மத்திய அரசாங்கத்துடைய ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுடைய இடியும் இருக்கிறாங்க, மாநில அரசுலேருந்து ஃபுட் செக்ரட்டரி இருக்கிறாங்க, அதுக்கு கீழே இருக்கிற எம்டி இருக்கிறாங்க, அவங்களாம் இருக்கிறாங்க. இவங்க சேர்ந்து மார்க்கெட் ரிசர்ச் பண்ணி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபாய் ஷெட்யூல் ரேட்டு, மார்க்கெட் ரேட்னு இந்த டெண்டருக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ம்
ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முதல் எட்டு கிலோமீட்டர் போக்குவரத்து செய்வதற்கு.
அதே டெண்டர் கமிட்டி இந்த கிறிஸ்டி நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தத்தில் ஷெட்யூல் ரேட்டில் ஜென்ரலாக ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட கொடுக்கணும்னாலே விளக்கம் நீங்கள் டீட்டெயிலாக கொடுக்கணும், ஏன் அஞ்சு பர்சன்ட் கூட கொடுக்குறீங்கன்னு. ஆனால் இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபாய்க்கு பதில் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு இவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப அதாவது அபத்தமான ஒன்று. இன்ஃபேக்ட் கொட்டேஷன் பேசிஸில் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க மாவட்டத்தில் லாரி ஓனர்ஸ். முந்நூற்றி இருபத்தொம்போது ரூபாய் தான் அதிகபட்சமாக இருக்குது ஒரு மெட்ரிக் டன்னுக்கு. அப்போ முந்நூற்றி இருபத்தொம்போது ரூபாய்க்கு நீங்கள் கொட்டேஷன் பேசிஸ்லேயே அவ்வளோ ஓட்டுறீங்கன்னா, நீங்கள் டெண்டர் போட்டிங்கன்னா காம்படிஷன் இன்னும் அதிகமாக வரும், அதை விட குறையும்.
ம்.
அதனால தான் மார்க்கெட் ரிசர்ச் பண்ணி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபாய் தான் ரேட்டுன்னு டெண்டர் கமிட்டி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இவ்வளவு பெரிய ஒரு ஊழல் நீங்கள் வந்து அரங்கேற்றுறீங்க. வெறும் கிறிஸ்டி நிறுவனம் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முந்நூற்றி பத்து ரூபாய் அதிகமாக சம்பாதிப்பதற்காக கிட்டத்தட்ட முப்பது லட்சம் டன் நாற்பது லட்சம் டன் அரசாங்கம் ப்ரொக்யூர் பண்ணுறதா சொல்கிறாங்க, கொள்முதல் பண்ணுறதா நெல். ஒவ்வொரு நெல்லும் நாலு ட்ரிப் அடிக்க போகுது. இன்னும் விவசாயிக்கிட்டேருந்து வாங்கினா கொடவுனுக்கு போகும், கொடவுன்லேருந்து ரைஸ் மில்லுக்கு போகும், ரைஸ் மில்லேருந்து திரும்ப கொடவுனுக்கு வரும், அப்புறம் ட்ரெயினுக்கு போகும், ட்ரெயின்லேருந்து அடுத்த மாவட்டத்துக்கு போகும். இந்த மாதிரி பல ட்ரிப்பு இருக்குது இதில். அப்போது நீங்கள் குறைந்தபட்சம் நாலு ட்ரிப்பு சராசரியாக நடக்கக்கூடிய நாலு ட்ரிப்பு எடுத்தீங்கன்னா கூட லாஸ் வந்து nine hundred and ninety two crores. நாங்கள் பல்வேறு சினாரியோக்கள் போட்டிருக்கோம். ஐநூற்றம்பது கோடியிலேருந்து ஆரம்பித்து ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வரைக்கும் இதில் லாஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆவரேஜாக ஆமாம் அதிகபட்சம் வரைக்கும் ஆவரேஜாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் ஆவரேஜ் ட்ரிப் வச்சு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் இது கோடி ரூபாய் இழப்பு.
குறைந்தபட்சத்துலேருந்து அதிகபட்சம் வரைக்கும்.
இது இதில் இன்னொரு மோசடி என்ன பண்ணுறாங்கன்னா, பலதரப்பட்ட மோசடிகள் நடக்குது.
நான் அதுதான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ இது ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு மட்டும் இப்போ இவ்வளோ ஆகுதுன்னா, இன்னும் இந்த துறையில் எந்தெந்த வகையிலெல்லாம் ஊழல்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
ஸோ இந்த இந்த துறையில் ஏற்கனவே இந்த கிறிஸ்டி நிறுவனத்துக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய் சுருட்டியிருப்பார்கள். கடந்த பத்து ஆண்டுகள் எடுத்தீங்கன்னா ஏற்கனவே பருப்பு சக்கரை பாமாயில நாங்கள் அவர்கள் மீது புகார் கொடுத்து அதில் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி புகார் கொடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை விரிவான விசாரணை செய்கிறேன் செய்கிறேன்னு நாலு வருஷமாக எடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அதன் மீது இப்போ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் தொடுத்துருக்கிறோம். ஏன்னா நீதிமன்றம் வந்து நீங்கள் ஆறு மாதத்திற்குள் முடிக்கணும்னு சொன்னாங்க. அப்போ முடிச்சு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கோம். அப்போ நீங்கள் கடந்த ஆட்சியுடைய ஊழலையும் காப்பாற்றுறீங்க, இந்த ஆட்சியிலையும் அந்த அதே கிறிஸ்டி நிறுவனத்திற்கு நீங்கள் கிறிஸ்டி நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட் பண்ணியிருக்கணும். ஏன்னா கடந்த ஆட்சியில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கோடி ரூபாய் அவர்கள் ஒரு போக்குவரத்து டெண்டர் போட்டு அதில் ஒரு ஊழல் நடந்தது. ஆனால் இவ்வளவு ஊழல்கள் உங்கள் கண்ணுக்கு தெரிந்தும் கூட நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கல, பிளாக் லிஸ்ட் பண்ணல. நாங்கள் பிளாக் லிஸ்ட் பண்ண சொன்னோம், பண்ணலை. அதை மீறி இப்பொழுது அதே நிறுவனத்திற்கு நீங்களும் கூட்டு சதி பண்ணி டெண்டர் கொடுத்து இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு ஒரு ஊழலை வந்து செய்கிறீங்க.
ம்.
அப்போது நாங்கள் என்ன கேட்குறோம்னா, கிறிஸ்டி நிறுவனத்திற்காக மட்டும்தான் இந்த துறை இயங்குது அப்படின்னு சொன்னால், மக்களுக்காக இயங்கலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் பேசாமல் தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனை தமிழ்நாடு கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷனாக மாற்றுங்க. எதற்கு எதற்கு தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் பேர்? கிறிஸ்டி நீங்கள் எதற்கு இந்த துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் நம்மளுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கணும், நமக்காக வேலை பார்க்குறது தான் நம்மளுக்கு சம்பளம் வாங்கணும். கிறிஸ்டிக்காக வேலை பார்க்குறீங்கன்னா நீங்கள் கிறிஸ்டி கிட்ட சம்பளம் வாங்கிக்கோங்க, அந்த நிறுவனம் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கட்டும். நாளையிலேருந்து நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம், இந்த வியாழக்கிழமை நாங்கள் அங்கே நேரில் போக போகிறோம். அந்த எம்டிகள் நாங்கள் பல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டோம். இன்ஃபேக்ட் டெண்டர் நோட்டீஸ்லேயே ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட டெண்டர் முடிக்கணும்னு இருக்குது.
ம்
ஆனால் அதை மீறி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் ஒர்க் ஆர்டரில் தப்பாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த வயலேஷனை காமிச்சு நீங்கள் இதைப்படியாவது நீங்கள் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடிச்சிங்கன்னா கூட நானூறு ஐநூறு கோடி ரூபாய் சேமிக்க முடியும். நானூறுலேருந்து ஐநூறு கோடி ரூபாய் இப்போவாது முடிங்கன்னு சொன்னோம். ஆனால் அப்பட்டமாக பொய் சொல்லக்கூடிய விதமாக எம்டி எங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறார். முருகேஷ் ஐஏஎஸ் அவர் அனுப்பியிருக்கிறார்.
ம்
நிர்வாக இயக்குனர் பி முருகேஷ் ஐஏஎஸ் முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு, ஏன்னா முதலமைச்சர் சிஎம்க்கு நாங்கள் போட்டிருந்ததுனால அது சிஎம் உடைய செல்லேருந்து இவங்களுக்கு போயிருக்கு.
ஓகே.
அதுக்கு பதிலில் இவங்க என்ன பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நான் வந்து உங்களுக்கு ஒப்பந்தத்தில் காமிச்சிருக்கிறேன், இந்த புகாரில் ரொம்ப தெளிவாக நம்ம காமிச்சிருக்கிறோம். என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வெறும் கந்தசாமி கார்த்தி, ஒரு மாவட்டத்தில் கந்தசாமி கார்த்திகேயா போட்டி போடுவாங்க, இன்னொரு மாவட்டத்தில் கார்த்திகேயா முருகா போட்டி போடுவாங்க, இன்னொரு மாவட்டத்தில் முருகா கந்தசாமி போட்டி போடுவாங்க. இப்போ இந்த ரெண்டு ரெண்டு பேர் தான் எல்லா மாவட்டத்திலையும் போட்டி போடுறாங்க. அப்போ முப்பத்தொம்போது மண்டலத்தில் மொத்தம் எவ்வளோ பேர் போட்டி போட்டிருக்கிறாங்க? மூணு பேர் தான். இந்த மூணு பேர் தான் மாறி மாறி போட்டி போட்டிருக்கிறாங்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் ரெண்டு ரெண்டு. அப்போ நம்ம என்ன சொல்றோம், மூணு நிறுவனங்கள் போட்டி போட்டாங்க, மூணே நிறுவனங்கள் தான் முப்பத்தொம்போது மாவட்டங்களையும் போட்டி போட்டாங்கன்னு நம்ம சொல்கிறோம்.
மற்ற நிறுவனங்களுக்கு வா
ஆனால் அம்மன் மற்றவங்க தான் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க, டெக்னிக்கல் பிட்லேயே டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. இப்போ போட்டிங்கிறது எப்போ இருக்கும்? விலைப்புள்ளி திறக்கும் போது எவ்வளோ பேரோட விலைப்புள்ளி திறக்கிறீங்கிறத வச்சு தான் போட்டி.
ம்
இப்போ போட்டி விலைப்புள்ளி திறக்கும் போது வெறும் கந்தசாமி கார்த்திகேயாவோட விலைப்புள்ளி மட்டும் திறந்தீங்கன்னா கந்தசாமி கார்த்திகேயன் ஒரே ஆள் தான், கிறிஸ்டி இது. கார்த்திகேயா முருகா இன்னொரு மாவட்டத்தில் அவங்க ரெண்டு பேர் தான் குவாலிஃபைடு, அவங்களுடைய விலைப்புள்ளி மட்டும் தான் திறக்கப்படுது. அவங்க யாரு? ஒரே ஆள். அப்போ நீங்க போட்டின்னு ஒன்று ஒப்பந்தத்தில் இருந்ததுன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு நீங்க எவ்வளோ போடுறீங்கன்னு அவருக்கு தெரியாது, அவர் எவ்வளோ போடுறீங்கன்னு இவருக்கு தெரியாதுன்னு மூணு வெவ்வேறு ஆட்களாக இருந்தால் நீங்க நூறுரூவா பொருளுக்கு நூறுரூவான்னு கொட்டேஷன் கொடுப்பீங்க, அவர் தொண்ணூத்தெட்டு ரூபான்னு கொடுப்பாரு, இன்னொருத்தர் நூற்றி ரெண்டு ரூபான்னு கொடுப்பாரு. தொண்ணூத்தெட்டு ரூபா கொடுத்தவர் குறைவாக கொடுத்தாருன்னு சொல்லி அவருக்கு ஒப்பந்தம் கொடுப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் நீங்க மூணு பேரும் ஒரே ஆள், கார்த்திகேயா கந்தசாமி முருகா ஒரே ஆள், கிறிஸ்டியோடைய பினாமி நிறுவனம். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்குள்ள பேசி வச்சு நூறுரூவா பொருளுக்கு இரநூறுவா ரேட்டு கொடுப்பீங்க. நீங்க இரநூறுவா கொடுப்பீங்க, அவர் இரநூத்தி ஒரு ரூபா கொடுப்பாரு, இவர் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுப்பாரு. நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கொடுத்தவர் மிக அருமையாக குறைவாக கொடுத்திருக்கிறார், அவருக்கு இந்த ஒப்பந்தம்னு கொடுக்குறாங்க. அதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா, முந்நூறுரூவா மெட்ரிக் டன்னுக்கு கொடுக்க வேண்டியது. எனக்கு திருச்சியிலேருந்து ஒரு லாரி இவர் ஃபோன் பண்ணார், சார் நான் வந்து ஐம்பது எண்பது லாரி வச்சிருக்கிறேன் சார், இரநூத்தி எண்பது ரூபா ஒரு மெட்ரிக் டன்னுக்கு கொட்டேஷன் கொடுத்துருந்தேன் சார் இந்த இந்த ஒப்பந்தத்தில், இந்த டெண்டருக்கு.
இந்த இதுக்கே ம் ஓகே.
ஆனால் எந்த என் விலைப்புள்ளியே திறக்கலை, ஏன்னா நான் குவாலிஃபையே இல்லைன்னு வெளியே அமைச்சிருக்காங்க. நான் இவ்வளோ லாரி வச்சிருக்கிறேன், நான் குவாலிஃபைடு இல்லை. அந்த கந்தசாமி கார்த்திகேயனா யாருமே தெரியாது, அவங்கெல்லாம் இந்த ஒரு லாரி அனுபவமே இல்லாதவங்க. ஆனால் அவங்க குவாலிஃபைடுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒப்பந்தம் கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கு அறநூறுவாய்க்கு கொடுத்துருக்குறாங்க.
ம்
நீங்கள் இவ்வளவு பெரிய மோசடி மேலளவுலேருந்து நடக்குது, இது ஏதோ கீழளவுலாம் நடக்கல.
அமைச்சர் சக்கரபாணி அவர்களுக்கு இந்த இந்த ஊழலை பற்றி நன்றாக தெரிந்திருக்கிறது. ஏன்னா நாங்க இந்த புகாரை கொடுத்தவுடன் அவர் என்ன பண்ணிருக்கணும், இப்படி ஒண்ணு நடந்திருக்கா நான் விசாரணை பண்றேன்னு பண்ணிருக்கோம்.
ம்.
அடுத்த நாளே இதுல எதுவுமே நடக்கலன்னு மூடி மறைக்கக்கூடிய அறிக்கையை கொடுக்குறாரு அவர் ஒரு ரெண்டு நாள்லயே. இப்போ முருகேஷ் ஐஏஎஸ் என்ன சொல்றாரு, மூன்று நிறுவனங்கள் தான் நான் உங்களுக்கு கா காமிச்சேன்.
ம்.
வெறும் கார்த்திகேயா கந்தசாமி நீங்க பார்க்கலாம், கார்த்திகேயா கந்தசாமி, முருகா கார்த்திகேயா, முருகா நீங்க பார்க்கலாம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் முருகா கார்த்திகேயா, கார்த்திகேயா கந்தசாமி, கார்த்திகேயா, இப்போ போட்டியே இவங்க ரெண்டு பேரும் தான் விலைப்புலி திறக்கிறதே.
போட்டியே இரண்டு பேருக்கு நடுவுல, ரெண்டு பேருக்கு நடு.
அப்போ முப்பத்தொன்பது மண்டலங்கள்ல மூணு பேர் தான் போட்டி போட்டிருக்கிறாங்க. இவர் முருகேஷ் ஐஏஎஸ், ஒரு ஐஏஎஸ் சொல்கிறார் எழுபத்தெட்டு ஒப்பந்ததாரர்கள் விலை பட்டியல் வந்து திறக்கப்பட்டதுன்னு முப்பத்தொன்பது மாவட்டத்தில்.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, முப்பத்தொன்பது இன்ட்டு ரெண்டு போட்டுக்கிட்டாரு. ஒவ்வொன்றுல ரெண்டு ரெண்டு பேர் தான் நாங்கள் திறந்தோம்ல. அதுல முப்பத்தி ஒன்பது நீங்க படிக்கலாம், முப்பத்தொன்பது நிறுவனங்கள் தேர்வு செய்யப்பட்டது. நல்லா பாருங்க, முப்பத்தொன்பது நிறுவனங்கள். நான் என்ன கேட்கிறேன்னா கடைசியில வின் பண்ணவங்க லிஸ்ட் பாருங்க. கந்தசாமி கார்த்திகேய, கந்தசாமி கார்த்திகேயா முருகாவை தவிர ஏதாவது ஒரு மாவட்டத்துல வேற பேர் இருக்கா? வேற யாராவது ஒரு பேர் இருக்கா?
இல்ல, இது இது வந்து ஃபைனல்.
அப்போ மூன்று நிறுவனங்கள் தானே வின் பண்ணாங்க முப்பத்தொன்பது மாவட்டத்திலையும். நீங்க முப்பத்தொன்பது நிறுவனங்கள் வின் பண்ணாங்கன்னு எப்படி ஒரு பொய்யை சொல்ல முடியும்?
எஸ், இது வந்து ஃபை ஓகே.
அந்த அது அந்த பொய்யை சொல்லி முப்பத்தொன்பது ஏதோ பல பேர் போட்டி போட்ட மாதிரி ஒரு கணக்கு இவர் வந்து சொல்லி, எனவே நாம் சொல்ற சொல்வது தவறுன்னு சொல்லி நம்மளுடைய மனுவை ரிஜெக்ட் பண்றோம்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் அனுப்பியிருக்கிறாரு. அப்ப இவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஃப்ராடாக இருந்தால், நான் இவ இவங்களுக்கெல்லாம் இந்த ஊழலை பற்றி தெரியாது முன்னாடி, இப்போ தெரிஞ்சிச்சு, இப்போ ஆக்ஷன் எடுக்கணும். ஆனால் இப்போ ஆக்ஷன் எடுக்காமல் இதை மூடி மறைக்கிறார்கள் என்றால் விசாரணை என்ன செய்ய வேண்டும் என்றால், இவர்களெல்லாம் அரசாங்கத்துடைய பேரோல்ல இருக்கிறாங்களா, கிறிஸ்டியுடைய பேரோல்ல இருக்கிறாங்களாங்கிறது விசாரிக்கப்பட வேண்டும்.
ம்.
அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து இவர்களுடைய இந்த இந்த சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் பெயரை மாற்றுங்கள், கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் என்று மாற்றுங்கள்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நேம் போர்டு தயாரிச்சிருக்கிறோம் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு.
இல்ல, இதுல வந்து யார் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆரம்ப கட்டத்திலேயே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற, அதாவது நாமினேஷன் நாமினேட் ஆனவங்க, ஃபர்ஸ்ட் அப் அப்ளை பண்ணவங்க அப்படின்ற அந்த லிஸ்ட் அவுட் உங்களுக்கு கிடை கிடைக்கப்பெற்றதா?
எல்லாமே இருக்குங்க. இப்போ நான் இந்த இது காமிக்கிற பாருங்க.
இப்போ இது வந்து ஃபைனலு.
இப்போ இப்போ இது என்ன மாவட்டம்? Madurai.
Okay okay.
Ashok transport, Jayalakshmi transport, Kandasamy and co, Karthikeya enterprises, Mariammal lorry transports, Malar solvent extraction private limited.
ம்.
இவ்வளோ பேர் போட்டி போடுறாங்க, இவ்வளோ பேர் போட்டி போட்டிருக்கிறாங்க, ஆறு பேர்.
ஆறு பேர் இருக்கு. ம்.
யாரு டெக்னிக்கலி குவாலிஃபைடு?
கார்த்திகேயா, கந்தசாமி ரெண்டு பேர்.
ரெண்டு கார்த்திகேய கந்தசாமி மட்டும் தான் குவாலிஃபைடு.
ம்.
லாரி டிரான்ஸ்போர்ட் பேர் வச்சிருக்கிறவங்க, லாரி வைத்திருப்பவர்கள் எல்லாம் டிஸ்குவாலிஃபைடு. அப்ப நீங்க டெண்டர் கண்டிஷனை எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறீங்க? இவங்க மட்டும் ரெண்டு பேர் மட்டும்தான். அப்போ இதுதான் மோசடி. இது வந்து
இவ இவர்கள் தான் ஃபைனலாக வரணும்னு முடிவு செய்யப்பட்டே ஓப்பன் பண்ணப்பட்ட டெண்டர் தான்.
முடிவு செய்யப்பட்டு எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க, இது கிறிஸ்டிக்கான டெண்டருங்க, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, மேலளவுலேருந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அமைச்சருக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறோம், நாங்கள் வந்து நீங்கள் கீழே இருக்கிறவங்க யாரும் வந்து இப்போ பிரச்சனை பண்ணக்கூடாது, போட்டியெல்லாம் நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு கீழே வரைக்கும் இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டு போடப்பட்ட ஒரு மோசடி டெண்டர். இந்த மோசடி டெண்டர் நீ இவங்க ஓபன் பண்ண உடனே நான் சொல்லிட்டேன், கோபால் ஐஏஎஸ் இதற்காகத்தான் இவர்கள் இந்த ஐஏஎஸ் ஃபுட் செக்ரட்டரியாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல பாமாயில கிறிஸ்டிக்கு கொடுப்பதற்காக பல மோசடி செய்தவர். அவர் மீது நாங்கள் ஏற்கனவே புகார் கொடுத்திருக்கிறோம். நீங்க இந்த டெண்டர் கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் விஷயம் ரைஸ் பண்ண பிறகுதான் அந்த டெண்டர் ஸ்லோவாச்சு. அந்த ஒரு வருட காலம் நாங்கள் இந்த டெண்டரை வந்து கொடுக்காம இழுத்தடித்ததுடைய ஒரு விளைவு பார்த்தீங்கன்னா, அதனால மட்டுமே நம்ம சேமித்த தொகை நானூறு ஐநூறு கோடி ரூபா இருக்கும் இந்த துறைக்கு. இவங்க என்னைக்கு கொடுத்தாங்களோ அன்னிலேருந்து இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி இந்த ரெண்டு வருஷத்துல லாஸ் ஆகும். இப்போ இவ்வளவு மோசடி நடந்திருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளவு மோசடி உங்க கண்ணுக்கு தெரியலையா? ஒருத்தர் கூடவா உங்க துறையில வந்து நேர்மையாளர் இல்லை? இன்னைக்கு சத்யபிரதா சாகு பேர் எதுக்குங்க சத்தியம்னு வச்சிருக்கிறீங்க? ஃபுட் செக்ரட்டரியா நான் பார்த்து கேட்குறேன், எதுக்கு பேர் சத்தியம்னு வச்சிருக்கிறீங்க? அசத்திய பிரகாஷ் பிரதா சாகுன்னு மாத்திக்கோங்கன்ற நான். அசத்திய பிரதா சாகுன்னு நீங்க மா மாத்திக்கோங்க. எதுக்கு மக்களை இப்படி சாகடிக்கிறீங்க சாகு சார்? உங்களுக்கு தெரியாதா இந்த மாதிரி ஒரு இவ்வளவு மோசடி நடந்திருக்குன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியலையா? ஒரு ஐஏ ஒரு ஐஏஎஸ் நான் என்ன உங்க ஒரு காமன் மேன் விடுங்க, பார்த்தா இந்த இந்த பேட்டர்னை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா? இன்னைக்கு நீங்க இதை ரத்து பண்ணீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு அங்க மாவட்டத்தில் ஓடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க லாரி அசோசியேஷன், லாரி ஓனர்ஸ் எல்லாம் இல்லையா? அப்போ எவ்வளவு பெரிய மோசடியை நீங்க செய்து விட்டு நீங்கள் வந்து சர்வ சாதாரணமாக இதை கடந்து செல்றாங்க. அப்ப இதை நம்ம நாம கடந்து செல்ல முடியும். ஏன்னா இது நமக்கு தான், நம்மளுடைய வரி பணம். இன்னைக்கு ரேஷன் கடையில் இருபது நாளுக்கு இருபதாம் தேதி போய் நீங்க பொருள் கேட்டால் கிடைக்காது, பொருள் இல்லைன்னு வாங்க. ஏன்னா உங்களுக்குடைய பொருள் வாங்க வேண்டிய பணத்தை கிறிஸ்டி நிறுவனத்துக்கு அள்ளி கொடுத்துட்டு இருக்கு இந்த நிறுவனம், சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன். அப்போ கிறிஸ்டிக்காக வேலை பார்க்கல, மக்களுக்காக வேலை பார்க்குறீங்களா? அப்போ இதுதான், இதனால தான் நம்ம நாளைக்கு போய்
இல்லை, இந்த உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு, ரேஷன் போனால் ஒரு ஒரு நாலு பொருள் இருக்குது, மூணு பொருள் இல்லை இப்படிங்கிற விஷயத்துக்கு அப்போ முழு முதற் காரணம் இது மட்டும்தான்.
இந்த ஊழல்கள் தான், இந்த துறையில் நடக்கக்கூடிய ஊழல்கள் தான். இப்போ அரசாங்கம் இது இந்த துறை எப்படி இயங்குதுன்னா, இந்த துறையில வந்து சப்சிடி, இப்போ இந்த ஸ்பெஷல் ஐட்டம்ஸு, இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடியது நெல், நெல்லுக்கு வந்து மத்திய அரசாங்கத்துலேருந்து வரும். இப்போ பருப்பு சக்கரை பாமாயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பிடிஎஸ் ஐட்டம்ஸ் சொல்லி இவங்க கொள்முதல் பண்ணுவாங்க. இப்போ கொள்முதல் பண்ணுறதுக்கு அரசாங்கம் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ பாமாயில் வாங்குற ரேட்டு ஒன்று உங்களுக்கு குறைச்சலான ரேட்டுக்கு ரேஷனில் கொடுப்பாங்க. தா சர்க்கரையும் அப்படிதான், பருப்பும் அப்படிதான். அப்போ அந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா, வாங்குற அவங்க கொள்முதல் பண்ணுற ரேட்டுக்கும் மக்களுக்கு விற்கிற ரேட்டுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா, அந்த வித்தியாசம் தான் தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களுக்கு மானியமாக கொடுக்குறாங்க. அவங்க வந்து அதை வந்து மானியமாக அந்த துறைக்கு கொடுத்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ப பன்னெண்டாயிரம் கோடி இந்த மாதிரி கொடுப்பாங்க.
இப்போ இந்த பத்தாயிரம் கோடி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பத்தாயிரம் கோடியில் நீங்கள் வாங்குற அமௌண்ட் இருக்கு இல்லையா, கொள்முதல் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் வந்து உதாரணத்துக்கு பருப்பு நூறுரூவாய்க்கு கொள்முதல் பண்ணீங்கன்னா இப்போ முந்நூறுரூவா உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் நூறுரூவாய்க்கு கொள்முதல் பண்ணீங்கன்னா மூணு கிலோ வாங்க முடியும், மூணு பேருக்கு கொடுக்க முடியும் ஒரு ஒரு கிலோ. நீங்கள் நூறுரூவாய்க்கு கொள்முதல் பண்ணுறதுக்கு பதில் நூற்றம்பது ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணீங்கன்னா முந்நூறுரூவா வச்சு நீங்கள் ரெண்டு கிலோ தான் வாங்க முடியும், ரெண்டு பேருக்கு தான் கொடுக்க முடியும்.
ரெண்டு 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 கிலோ தான் வாங்க முடியும், ரெண்டு பேருக்கு.
அப்போ அந்த மூணு பேருக்கு அந்த பருப்பு தேவைப்படுது, அதில் ரெண்டு பேருக்கு தான் நீங்கள் பருப்பை வாங்கி ரேஷன் கடையில் வச்சிருக்கிறீங்கன்னா யார் அந்த மூணு பேரில் முதல் ரெண்டு பேர் அடிச்சுட்டு வந்து ரேஷன் கடையில் வந்து பருப்பு வாங்க வராங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால தான் ரேஷன் கடையில் முதல் ஒரு வாரத்தில் அடிச்சுட்டு போய் மக்கள் பொருள் வாங்க வேண்டிய சூழ்நிலை. உண்மையிலேயே இந்த துறையில வந்து கொட்டி கிடக்கு காசு இந்த மாதிரி துறை. ஆனால் இது ஊழல் வழியாக இவர்கள் சுரண்ட வேண்டும் என்ற ஒரே எண்ணம். வேற நான் என்ன கேட்குறேன், இதுல எவ்வளவு ஊழல்கள் வந்து நீங்களே பேசியிருக்கிறீங்க. அமைச்சர் சக்கரபாணி சொல்றாரு, கடந்த ஆட்சியில் இதில் ஊழல் நடந்து யார் பண்ணாங்க? இதே கிறிஸ்டின் நிறுவனம் பண்ணாங்க. பேரை கூட சொல்ல மாட்டாரு அவரு, யார் பண்ணாங்கன்னு. நாங்கள் அவர்கள் மீது நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? கருப்பட்டியலில் சேர்க்கல, எஃப்ஐஆர் போடலை, அவங்களுக்கும் நாங்களும் ஊழல் டெண்டர் கொடுக்குறோம், நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. அப்போ இன்று இந்த இது இது வந்து இதற்கு மேல் நம்ம இது பொறுமையாக இருக்க முடியாது. அதனால தான் நாங்கள் நேரடியாக நாளை செல்கிறோம். போய் நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம், போர்டை கொடுக்க போகிறோம். சத்யபிரதா சாகு அவருடைய சேர்மன் ஆஃபீஸும் அந்த சிவில் சப்ளைஸ் சிஎம்ஆர்எல் பில்டிங் உள்ள ஒரு ரூம் இருக்குது. நான் போய் பார்த்துட்டுலாம் வந்தேன் என்னென்ன ரூம்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் ஒரு ரூம் இருக்குது, நீங்கள் வாங்க நாளைக்கு. முருகேஷ் ஐஏஎஸ் வாங்க, இல்லை ஜான் லூயிஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வாங்க, வந்து வாங்குங்க போர்டை. போர்டை மாற்றுங்க. எதுக்கு இந்த போர்டு? சிவில் சப்ளைஸ் போர்டை வச்சு எங்கள் மக்களை அவமானப்படுத்தாதீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு கிறிஸ்டிக்கு வேலை பார்க்கணும்னா நீங்கள் போய் கிறிஸ்டிக்கு வேலை பாருங்க, அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எதற்கு அந்த கம்பெனிக்கு தான் வேலை பார்க்குறீங்க, எதற்கு இங்கே?
இல்லை இது இல்லை இந்த ஊழல் செய்கிற விஷயம், இந்த ஊழலை பண்ணதெல்லாம் இப்போ அதிகாரிகள் தான் அப்படின்னு அதிகாரிகள் மட்டத்தோடயே போய் நிறுத்திட முடியுமா? இல்லை அது அமைச்சர்கள், முதலமைச்சர்னு வரைக்கும்,
இதுக்கு அமைச்சர் அமைச்சருக்கு முதல் ஏன் முதலமைச்சருக்கு நான் வந்து பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புகார் கொடுத்துருக்கிறேன். முதலமைச்சருக்கு அதுக்கு முன்னாடி தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கொடுத்த அப்புறம் தெரியும்ல இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்குன்னு. சக்கரபாணி அவர்களுக்கு இதுக்கு முன்பாக முன்பாக தெரியாதுன்னு கூட வச்சுக்கோங்க, கொடுத்த அப்புறம் இப்போ தெரியும்ல. அப்போ ஒரு மக்கள் மீது அக்கறை உள்ள தன்னுடைய துறையுடைய ஒரு துறையில எந்த ஊழலும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அமைச்சராக இருந்தால், முதலமைச்சராக இருந்தால் இதன் மீது நடவடிக்கை எடுத்து ரத்து செஞ்சிருப்பாங்க. இப்ப இதன் மீது இவர்கள் ரத்து செய்யாமல் இது ஊழலே நடக்கலன்னு மூடி மறைக்க ட்ரை பண்றாங்கன்னா இவர்களுக்கும் இதில் பங்கு இருக்குன்னு தானே அர்த்தம். இந்த ஊழலை காப்பாற்றுவதில் பங்கு இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப இவர்களும் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் இந்த ஊழல்ல. அமைச்சர் சக்கரபாணி உள்பட அனைவரும் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் இந்த ஊழல்.
முதல்வர் வரைக்கும் முதல்வர் வரைக்குமே கண்டிப்பாக அதில்.
ஆமா, முதல்வர் வரைக்கும் விசாரிங்க. விசாரணை பண்றதுல என்ன? இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க உங்களுக்கு இந்த ஊழல்ல பங்கு இல்லைன்னா நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க. அப்ப நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா எய்தர் நீங்க ஊழல் பண்றீங்க, இல்ல ஊழல் செய்தவர்களை காப்பாற்ற நினைக்கிறீர்கள்.
ஏதோ ஒரு குவிட் ப்ரோ கோ இருக்கும். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சக்கரபாணியை காப்பாற்றுவதில் ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கும். சக்கரபாணிக்கு ஊழல் செய்தவர்களை காப்பாற்றுவதில் அவருக்கு ஒரு ஆதாயம் இருக்கலாம். இல்லை அவரே இந்த ஊழலில் பங்குதாரராக இருக்கலாம். அப்போ அதெல்லாம் விசாரணை பண்ணணுமா இல்லையா? ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து, நான் என்ன சொல்றேன், நீங்க டெண்டர் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டியிலேருந்து ஆரம்பிச்சுங்க, டெண்டர் கமிட்டிக்கு மேலே எஃப்ஐஆர் போடுங்க போதும், போட்டு விசாரணை ஆரம்பிங்க. விசாரணையில மேல்மட்டம் வரைக்கும் பாயட்டும், மேல்மட்டம் வரைக்கும் யாரெல்லாம் ஊழல் செஞ்சிருக்கிறாங்கன்னு பார்க்கட்டும்ன்றேன் நான். இவர்கள் தான் இன்று ஊழல் செய்துள்ளார்கள், இவர்களுக்கு தான் இதில் பங்கு இருக்கிறது என்று இன்னைக்கு நம்ம முடிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்க நடவடிக்கையே எடுக்கலைன்னா அப்போ கேள்வியாக உங்களுக்கு என்ன பங்கு அப்படிங்கிறது வருதா இல்லையா?
யதார்த்தமாகவே அந்த கேள்வி இருக்கும். தொடர்ந்து பேசலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போதைக்கு பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார்.
நன்றி.